வணக்கம் எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பஸ் ரூட் மேலே ரோடு பேசில் கட் ரோடெல்லாம்ங்க பஸ் ரூட் மேலே இருக்குதுங்க அரை ஏக்கரா அரை ஏக்கரா சுற்றி வர ஃபினிஷிங் போட்டுருக்குறாங்க எழுபது லட்சரூவா கேட்குறாங்க அதுலேருந்து நெகாசிபுல் ஆகுங்க இதுதான் பூமி லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நான் போடுற வீடியோ அப்போ போகிறோம் ஸ்கொயராக நீட்டாக இருக்குதுங்க எழுபது லட்சரூவா கேட்குறாங்க அரை ஏக்கரா கம்மி கம்மியாகுமங்க இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து வந்துடுங்கன்னா சோளக்கல் கடத்தது சென்னியூரில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி பியூர் செம்மன் காடுங்க வாங்கி ரீசேல் பண்ணுறனாலும் ஆகுங்க நல்லா இருக்குது ஸ்கொயரான பிட்டு ஒரு வீடு வீடு ஃபார்ம் ஹவுஸ் வீடு எடுக்கிறேன்னா பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குதுங்க நீட்டாக எடுத்துக்கலாமுங்க நல்ல முறையாக வச்சு நல்லா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு அருமையான ஐட்டுமுங்க இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க நல்லா ஐட்டம் மிஸ் பண்ண வேண்டாமுங்க என்னங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாங்க ஒன்று ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள் நன்றி